அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நாட்டுக்குட்டை பசு, சர்க்கரை குட்டை, சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த நாட்டுக்குட்டை பசு விற்பனைக்கு வந்திருக்கு. தலையீத்து, 8 மாத சினை நிறைவு, சுழி சுத்தம், உடல் கூச்சம் மடிக்கூச்சம் இல்லாத நல்ல ஒரு கை வளர்ப்பு பசு. நல்ல முக லட்சணம், அழகு லட்சணத்தோடு நம்ம வீட்டில் வந்து வச்சு வளர்க்கலாம். தலையீத்தாக இருக்கிறதுனால இன்னும் ஒரு 10 ஈத்து 12 ஈத்து வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அவ்வளவு நல்ல ஆரோக்கியமான பசு, நாட்டுக்குட்டை ரகத்தை சேர்ந்தது. இந்த மாதிரி மாடுகளை வந்து நம்ம ஒரு ஆடு வாங்குகிற விலைக்கு, ஒரு கிடா வாங்குகிற விலைக்கு இந்த மாதிரி மாடுகளை வாங்கி நம்ம வீட்டு பால் தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். A2 milk குழந்தைகளுக்கு தேவையான ஆரோக்கியம், வீட்டில் உள்ள வயசானவங்களுக்கு இந்த பாலை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி தரும். பாக்கெட் பால் இல்லாமல், ஒரு ஜாதி மாடு பால் இல்லாமல், இந்த மாதிரி நாட்டு குட்டை ரகத்தை சேர்ந்த மாடுகளோட பால் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல விதமான பலன்களை வந்து கொடுக்கும். தேவைப்படுறவங்க நம்பர் பூமாரி அண்ணே அவங்க நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். நல்ல உடல் லட்சணம், முக லட்சணத்தில் இருக்கிற நாட்டுக்குட்டை பசு, குறைஞ்ச பராமரிப்பு செலவுலேயே வந்து இந்த மாதிரி மாடுகளை வந்து நம்ம வாங்கி வளர்க்கலாம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.